வணக்கம்.
வணக்கம்.
நாளைக்கு அப்பா அம்மா. அப்பா அம்மா. அப்பா அம்மா நாளைக்கு.
நல்லா இருக்கா?
நாளைக்கு. மிக்காய் காபி நிக்காய் நிக்காபி நிக்காய் காபி.
நான் பேச.
நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு. அப்பா அம்மா நாளைக்கு நிகழ்ச்சி காப்பி. நான் சாப்பாடு காலை இட்லி, தோசை, சப்பாத்தி, பர்கர், சப்பாத்தி, உப்புட்டா, வடை, பாயசம், பூரி.
பேசிட்டியா? வரவா? அம்மாடி சாய்ராமா. வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? இப்போ தான் ரெண்டு வாக்கிங் கீக்கிங்கெல்லாம் போயிட்டு வந்துட்டேன். கிரவுண்டில் பேச முடியல, உட்காந்து பேச நம்மளே பார்க்குற மாதிரி இருக்குல்ல, அதான் எங்கள் வீட்டில் வந்து பேசுறது. Right, okay. இந்த டிஃபன் பண்ணிட்டீங்களா? சூரிய சொன்ன மாதிரி இட்லியா, தோசையா, பூரியா, பொங்கல்? மூஞ்சி காமி, மூஞ்சி காமி. இவன் சூரி இந்த தாடி சேவ் பண்ண வேணான்றான்.
பொங்கல்.
சூரிக்கு தாடி சேவ் பண்ணலாமா வேணாமா சொல்லுங்க. தாடி எடுத்தால் தானே சூரிய அழகாக இருப்பான். நான் டிஆரு, தம்பி யாரு? சூர்யா குமார். இல்லை, எடுத்துடலாமா தாடியை? கை காமி, ஒரு செகண்ட். இப்படி இப்படி கை, கேமரா இப்படி கை வை. இன்னும் கொஞ்சம் மேலே. அப்படி இல்லை, ஊத்துறாத. சப்போர்ட் இல்லையா? சாரி, மறந்துட்டேன். <laughs> மூடுறா நான் கேமரா. சப்போர்ட் நம்ம உட்கார முடியாதா? கை வை. ஒரு நிமிஷம் இருங்க, சேவ் பண்ணிட்டு வந்துடுறேன்.
தொட்ட.
நான் ஒன்றுமே பண்ணலைங்க. நவுறாங்க, நவுறாங்க.
கையை தொட்ட.
கொல கொல.
கையை தொட்ட, கையை தொட்ட.
ஐயா, ஐயா.
வாங்க, கையை தொட்ட.
கை தொட்டு பார்த்தா திட்டுறான். வயிறு வலிக்குதா என்னன்னு கேட்டேன். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம்.
అబ్బజికి.
ஆஹா.
నాన్న అమ్మాయికి అబ్బజికి.
இவன் அமைதியா இருக்கான்.
బాబు తప్పు. నాన్న అమ్మ, నాన్న అమ్మది சொல்லு, నాన్న అమ్మది.
சரி.
బాబు తప్పు.
Wait, wait, wait. Shave பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. அம்மாடி, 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 அம்மாடி. ஆடி. பாருங்க, நீட்டாக இருக்கா ஷேவ் பண்ணது? இரு.
கை சும்மா.
நான் க்ளீன் பண்ணுறேங்க மூக்கெல்லாம். ஷேவ் பண்ண மூக்குல முடி இருக்கு, அது பண்ண முடியல.
கை சும்மா.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம் இரு. மூக்கு பவுடர் இருக்கு, மூக்கில் பவுடர் இருக்குடா. பவுடர் மூக்கில் இருக்கு. இரு, ஒரு நிமிஷம். மூடு, மூக்கு மட்டும் க்ளீன் பண்ணுறேன்.
கை சும்மா.
இங்கெல்லாம் ஷேவ் பண்ண இங்கெல்லாம் முடிந்துச்சு. மூக்குள்ள முடி இருக்கு. காது உள்ள முடி இருக்கு. இப்போ பாத்ரூம் போனால் காதில் முடி எடுத்துடுறேன். மூக்கில் முடி இருக்கு. பாரு. ஒரே நிமிஷம், ஒரே என்ன பாரு, அந்த கொரோனா டெஸ்ட் எப்படி பண்ணாங்க நான் பண்ணுறேன். இங்கே பாரு, என்ன பாரு, என்ன பாரு, மூக்க கம்மி மூக்கு. சரி, ஓகே. இவங்ககிட்ட போராட்டமாக இருக்குங்க. ஒரு பேச்சு கேட்குறது. டேட் நான் நீ கரெக்டாக சொல்லு.
மூ
நான் சொல்றேன், நான் சொல்றேன், நான் சொல்லிடுறேன். நீ டேட் வந்து 42 36 972. என்னது இது?
சாவி.
யார் சாவி?
பாப்பா சாவி.
பாபு சாவினா எதுக்கு ஓடுவேன்?
ம்?
என்ன சாவி அது?
வண்டி.
வண்டி சாவி. டேட் நான் சொல்லிட்டேன். 40 20 2000 2024.
பாப்பா தப்பு தப்பு.
2050இல் நம்மளாம் இருப்போமா? நிறைய பேர் பார்க்க நிறைய பேர் இருக்கலாம். ஆனால் நானும் சூரியனா இருக்க மாட்டோம். இல்லை சூரிய?
நீங்க வாங்க.
சரி, இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா இருப்போம். யார் சூர்யா பார்க்க வர சொல்கிறேன். யாரும் சூர்யா பார்க்க வர்றது இல்லையா? கூப்பிடு, வருவாங்க.
வாங்க.
சரி, வரப்போ அவங்க என்ன வாங்கி வரணும் உனக்கு?
வாங்க. ஆ.
அவங்க வரப்போ உனக்கு என்ன வாங்கி வரணும்? அது சொல்லு. அது அது அப்படின்னா என்ன சொல்லு?
செவன் செவன்.
சிவன். அது என்னன்னா நந்தி கேட்டுன்னு இருக்கான். அந்த நந்தி காதில் சொல்லுவாங்க இல்லையா, வா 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 வான்ட்டு.
ஆ.
அந்த நந்தி வேணுமா? நான் இங்கே தேடி பார்த்தேன், கபாலீஸ்வரர் கோயிலில் கிடைக்கும். இருந்தாலும் காயத்ரி சிஸ்டர் இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஆன்லைன் ஆர்டர் பண்ணிட்டாங்களாம்.
ஆ.
இந்த வாரத்தில் வந்துடும். Thank you Gayathri sister சொல்லு.
ah. தேக்கு.
Gayathri sister thank you. அந்த காயத்ரி சிஸ்டர் யாருன்னா ஏற்கனவே வீட்டுக்கு வந்திருக்காங்க. அவங்க ஒரு குழந்தை நட்சத்திரமாக அஞ்சலி படத்தில் நடிச்சிருக்காங்க.
ஐ.
ஆ, என்ன ஊற்றுதுடா, வாக்கிங் போனாலே ஊற்று ஊற்றுன்னு ஊற்றுது. என்ன?
கை அடிக்கா மேடம் கொஞ்சம் பார்க்கல.
இப்போ ஒரு பார்க்க வர சொல்லு.
பார்க்கவா?
வாங்க.
வாங்க.
ஆ, மரியாதையாக பேசணும்.
மண்ண போக.
ஆ, சூரிய பார்க்க வரவங்க,
முன்னு மாற்றி போக.
நான் சீரியஸாக சொல்கிறேன், சூரிய பார்க்க வரவங்க ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணுங்கள். 10 ரூபா மேரி கோல்டு இருக்கு இல்லையா, பிஸ்கட்டு, அது மட்டும் வாங்கிட்டு வாங்க. அது கொடுத்தா இருக்கிற மேரி கோல்டு பிடிக்கல உனக்கு, அது மட்டும் தான் சாப்பிடுவான்.
ஆ.
ஒன்றே ஒன்று வாங்கிட்டு வாங்க. நான் நிறைய வாங்கி வச்சிட்டேன். அவனுக்கு வந்து நான் கொடுக்கறதோட நீங்கள் வெளியேந்து யாராவது கொடுத்தா அவ்வளோ சந்தோஷப்படுவான். அப்படி தானே சொல்கிறப்போ சிரிப்பு வருது.
ஆ.
இப்போ ஷேவ் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், யார் அழகாக இருக்கான்னு பாருங்கள். நீயே கேளு யாருன்னு.
பாப்பா அல்லக்க நான் அல்லக்க.
டே தம்பி, நான் டிஆர், நான் தான் அழகு, நீ அழகு இல்லை.
அப்போதை.
நீ யாரப்பா? யார் அழகு கேளு, கரெக்டாக சொல்லுவாங்க.
சொல்லு. தாடி வச்சிருக்க நான் அழகா, தாடி வைக்காத தம்பி அழகா?
பாபு அழகு, நான் அழகு.
ரெண்டு பேரும் சிரிக்கலாமா? யார் அழகுன்னு பார்க்கலாம். சிரி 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 சிரி. ஈ. நல்லா சிரிங்கம்மா, நல்லா சிரி, நல்லா சிரி. ஆ, பத்தியா, நான் தான் அழகுன்றாங்க. நான் தான் அழகு, நான் தான் அழகு. சொல்லுங்க சார், சொல்லுங்க சார்.
நானா?
யாரு? நீ இல்லையா? அழகு இல்லையா? நீ அழகு இல்லையா? நீ அழகு இல்லையா?
கா.
கா விட்டானா? சரி வா, பாத்ரூம் போ. நான் கடைக்கு போகணும். இன்னும் கொஞ்சம் வெளியே போகிற ஒர்க்கெலாம் இருக்குது. அதாவது காலைல ஒரு பிரதர் சொல்லியிருந்தார், லியோ பிரதர், அவர் வாக்கிங் போகிறப்போ தண்ணி குடிச்சிட்டு போங்கன்னாங்க. அப்படியே அருவி மாதிரி ஊற்றினே இருக்குது. ஒன்று அதை ஊற்றுறதுனால உடம்பு அப்படியே டல்லாக டயர்டாகிடுது, முடியல என்னால். சூரிய எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கான் பாருங்க, நல்லா ஷேவெல்லாம் பண்ணிக்கின்னு. ஈர மூக்கில் குரங்கு டெஸ்ட் போகலாம்.
ஏய்.
இரு, காது என்னாச்சும்மா?
புத்தா பாபு.
இரு, காதில் காதில்.
பாபு பூச்சை.
எவ்வளோ பண்ணுறாங்க, இப்படி ஊற்றுது.
பாபு பூச்சை பாபு.
துடைக்கிறதுக்கு ஒரு டவல்.
ஓட்டு மூடு.
நான் சொல்றது கேளு, துடைக்கிறதுக்கு ஒரு டவல் இல்லை.
வை கை கை சும்மா ஃபேனு சும்மாக்கி தண்டம் சும்மா தண்டம் சும்மாக்கி.
இல்லை இல்லை.
தண்டம் சும்மாக்கி.
அது இருக்கட்டும், எனக்கு தண்டம் தான் துடைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லைப்பா. என்ன சொட்டிங்க ஆகுதியாப்பா, தும்மல் வருது.
தண்டம் சும்மா.
ஆ ஆ ஆ ஆ.
தண்டம் சும்மாக்கி.
இல்லைங்க, நான் தொச்சிக்க வேணாம், இரு, அவங்கள கேட்கலாம். பிரதர்.
ஆ, பாபுன்னா எனக்கு ஃபன்.
ஆ, பாபுக்கு ஒன்று இருக்கு, எனக்கு ஒன்று இருக்கு. இருக்கு, இல்லைன்னு சொல்ல.
தண்டம்.
இருந்தாலும் வேற துவைச்சிக்கிறது லுங்கி தான் ஈஸியாக இருக்கும்.
தண்டம்.
இல்லைங்க, லுங்கி தானே ஈஸியாக இருக்கும். ஒரே ஒரு வாட்டி துவைச்சிக்கிறேன், ஒரே ஒரு தடவை. நீ துவைச்சிக்க, நீ துவைச்சிக்க. நீ உன் மூஞ்சி துடைக்கிறேன், இரு. உன் மூஞ்சி துடைக்கிறேன். இவன் மட்டும் மூஞ்சி துவைச்சிப்பானா, நான் துவைச்சக்கூடாது. போ. நகை இங்கே பாருங்களேன், நகத்தை காமி, நகத்தை காமி, நகத்தை காமி, நகத்தை காமி. இவ்வளோ பெருசாக நகத்தை வளர்த்து வச்சிருக்கான். நேல் கட்டரை கட் பண்ணுறேன்னா வேணான்றான். நகத்தை இப்படி காமிங்க, ஏன் கையை காமி, நகத்தை காமி, நகத்தை கொஞ்சம் காமியாங்க. பார்த்தீங்களா? காமி மாட்டேங்க. அவன் நகை இருக்கா பாரு. இன்னைக்கு இப்படி நகத்தை காமி, நீ காமி.
காட்ட காட்ட நீ.
நீ காட்டேன். இங்கே பாருங்க, நகத்தை பாருங்க. கிட்ட கிட்ட எதுவுமே காட்டு நகத்தை. இங்கே பாருங்க, எவ்வளோ பெருசாக நகத்தை.
கொக்க கொன்னாவு.
நான் கட் பண்ணுறேன்னா வேணாம் வேணான்றான்.
கொக்க கொன்னாவு சும்மா கொக்க குக்க சும்மா கொக்க குக்க.
டைம் ஆகுது, பாய் சொல்கிறா, பாய் சொல்கிறா. அப்புறம் பார்க்கலாம். பாய் சொல்லு, பாய் சொல்லு. பாய் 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 பாய்.
பாய் பாய் பாய்.
அப்புறம் பார்க்கலாம், அப்புறம் பார்க்கலாம். டைம் ஆயிடுச்சு. பாய் பாய்.
சும்மா உக்கா.